நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, aruloli இணையதளம் வழியாக வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை நாள்தோறும் உங்களுக்காக நாம் ஒளிபரப்பி வருகின்றோம். aruloli இணையதளத்திற்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை, வாரம் ஓர் அலசல் மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை, நிக்கானோரின் வீழ்ச்சி. அந்நாட்களில் நம்பிக்கை தரும் சொற்களால் மக்கபே தம் ஆட்களுக்கு ஊக்கமூட்டினார். தங்கள் சட்டங்களுக்காகவும் நாட்டுக்காகவும் உயிரை கொடுக்க அவர்களை ஆயத்தப்படுத்தினார். அதன்பின் தம் படையை நான்காக பிரித்தார். ஒவ்வொரு பிரிவுக்கும் தலைவராக தன் சகோதரர்களான சீமோன், யோசேப்பு, யோனத்தான் ஆகியோரை ஏற்படுத்தி ஒவ்வொரு பிரிவுக்கும் 1500 வீரர்களை ஒதுக்கினார். மேலும் திருநூலிலிருந்து உரக்க படிக்க எலையாசரை ஏற்படுத்தினார். கடவுளே நமக்கு துணை என்று கூறி போர்க்குரல் எழுப்பினார். பின்னர் முதல் படைப்பிரிவை தாமே நடத்திச் சென்று நிக்கானோரை எதிர்த்து போர் தொடுத்தார். எல்லாம் வல்லவர் அவர்கள் பக்கம் நின்று போர் புரியவே 9000க்கும் மிகுதியான எதிரிகளை அவர்கள் கொன்றார்கள். நிக்கானோரின் படையில் பெரும்பாலோரை காயப்படுத்தி முடமாக்கினார்கள். பகைவர்கள் எல்லாரும் நிலைகுலந்து ஓடச் செய்தார்கள். தங்களை அடிமைகளாக வாங்க வந்தவர்களிடமிருந்து பணத்தை கைப்பற்றினார்கள். சிறிது தொலை பகைவர்களை துரத்திச் சென்றபின் ஏற்கனவே நேரமாகிவிட்டதால் அவர்கள் திரும்பி வர வேண்டியதாயிற்று.
அன்று ஓய்வு நாளுக்கு முந்தைய நாளாய் இருந்த காரணத்தால் நீண்ட தொலை அவர்களை துரத்திச் செல்லும் முயற்சியை கைவிட்டார்கள். எதிரிகளின் படைக்கலங்களை ஒன்று சேர்த்து பொருட்களை பறித்து கொண்ட பின் ஆண்டவரை போற்றி நன்றி கூறி ஓய்வு நாளை கடைபிடித்தார்கள். ஏனெனில் அவர் அந்நாள் வரை அவர்களை பாதுகாத்திருந்தார். அந்நாளில் அவர்கள் மீது தம் இரக்கத்தை பொழியத் தொடங்கியிருந்தார். ஓய்வு நாளுக்குப் பின் கொள்ளை பொருட்களுள் சிலவற்றை போரில் துன்புறுத்தப்பட்டவர்களுக்கும் கைம்பெண்களுக்கும் ஆதரவற்றோருக்கும் கொடுத்தார்கள். எஞ்சியதை தங்களுக்குள்ளும் தங்கள் பிள்ளைகளோடும் பகிர்ந்து கொண்டார்கள். இதன்பின் அவர்கள் பொதுவில் கடவுளிடம் கெஞ்சி மன்றாடினார்கள். தம் ஊழியர்களோடு முழுமையாக நல்லுறவு கொள்ளும்படி இரக்கமுள்ள ஆண்டவரை இறைஞ்சி வேண்டினார்கள்.
வாரம் ஓர் அலசல். இவ்வார சிறப்பு தினங்கள்.
அன்பு செய்ய எழுவோம், அகிலம் வெல்ல விரைவோம். அன்பு செய்ய எழுவோம், அகிலம் வெல்ல விரைவோம். இயேசு ஆண்டவர் இன்று தந்திடும் அன்பு கட்டளையின் அழைப்பினை ஏற்று அன்பு செய்ய எழுவோம், அகிலம் வெல்ல விரைவோம், அன்பு செய்ய எழுவோம்.
அன்பர்களே, இவ்வாரம் நாம் சிறப்பிக்கும் 2 தினங்கள் குறித்து இந்நாளில் அறிந்து கொள்வோம். முதலில் நவம்பர் 24 திங்களன்று சிறப்பிக்கும் உலக ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் தினம் குறித்து அறிந்து கொள்வோம். ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் நிலையை பற்றி வலியுறுத்தவும் அவர்களின் சிகிச்சை, பராமரிப்பு மற்றும் நல்வாழ்வு உட்பட சமூகத்தில் அவர்களுக்கான அங்கீகாரத்தை மேம்படுத்தவும் பஹ்ரைன், மொராக்கோ, கத்தார் மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளுடன் இணைந்து இந்த முயற்சியை சவுதி அரேபியா முன்மொழிந்தது. இதனை ஏற்றுக்கொண்ட ஐக்கிய நாடுகள் சபை 2024ஆம் ஆண்டு முதல் நவம்பர் 24ஆம் நாளில் உலக ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் நாள் கொண்டாடப்படும் என்று அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து இன்று நவம்பர் 24ஆம் தேதி முதலாவது உலக ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் நாளை சிறப்பிக்கின்றோம்.
ஒட்டி பிறந்த இரட்டையர் என்போர் கருவிலேயே உடல்கள் ஒட்டி பிறந்த இரட்டையர் ஆவர். இது ஒரு அரிய நிகழ்வு ஆகும். 50,000 முதல் 1,00,000 வரையிலான குழந்தை பிறப்புகளில் ஒரு பிறப்பில் மட்டுமே இவ்வாறு நிகழும் வாய்ப்பு உள்ளது. தென்மேற்கு ஆசியாவிலும் ஆப்பிரிக்காவிலும் இத்தகைய பிறப்புகளின் எண்ணிக்கை சற்று கூடுதலாக காணப்படுகிறது. இவ்வாறு பிறப்போரில் ஏறக்குறைய பாதி பேர் இறந்து பிறக்கிறார்கள். ஒரு சிலர் உயிரோடு பிறந்தாலும் தொடர்ந்து வாழ்வதற்கு உரிய உடல்நிலையில் இருப்பதில்லை.
ஒட்டி பிறந்த இரட்டையரின் ஒட்டுமொத்த பிழைத்திருக்கும் விகிதம் 25 விழுக்காடு என்றே இருக்கிறது. இந்நிலை 3க்கு 1 என்ற விகிதத்தில் பெண்களிலேயே கூடுதலாக காணப்படுகிறது.
ஒட்டி பிறந்த இரட்டையர் உருவாகும் விதம் குறித்து ஒன்றுக்கு ஒன்று முரணான இரண்டு தேற்றங்கள் உள்ளன. காலத்தால் முந்திய தேற்றம் கருவுற்ற முட்டை பகுதியாக பிளப்பதால் இந்நிலை வரலாம் என்று கருதியது. அண்மைய தேற்றமோ கருவுற்ற முட்டை முற்றிலுமாக பிளந்தாலும் இரட்டையர்களில் உள்ள குருத்தணுக்கள் ஒத்த அணுக்களை நாடி கூடுவதால் இரட்டையர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒட்டிக்கொள்ளலாம் என்கிறது. இத்தேற்றமே பரவலான ஏற்பு பெற்றுள்ளது. ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் இருவரும் பொதுவாக ஒரே கரு வெளியுறை, சூழ்வித்தகம், பனிக்குடப்பையை கொண்டுள்ளார்கள் என்றாலும் ஒற்றை கருவணு உடைய ஒட்டி பிறக்காத இரட்டையரும் கூட இந்த அமைப்புகளை பகிர்ந்து கொள்பவர்கள்தாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
1990ஆம் ஆண்டு ஒட்டி பிறந்த இரட்டையர்களை பிரிப்பதற்கான இத்திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து சவுதி அரேபியா இத்துறையில் உலகில் முன்னணி வகிக்கக்கூடிய நாடாக இருந்து வருகிறது. சவுதி அரேபியா 26 நாடுகளைச் சேர்ந்த 139 இரட்டையர்களை பரிசீலனைக்கு உட்படுத்தியுள்ளதோடு 61 ஜோடி இரட்டையர்களை வெற்றிகரமாக பிரித்தும் உள்ளது. சவுதி ரோயல் கோர்ட்டின் ஆலோசகராகவும் மன்னர் சல்மான் மனிதாபிமான உதவி மற்றும் நிவாரண மையத்தின் மேற்பார்வையாளர் ஜெனரலும் புகழ்பெற்ற குழந்தை அறுவை சிகிச்சை நிபுணருமான வைத்தியர் அப்துல்லா அல் ரஹிப் அவர்களே சவுதி அரேபிய இணைந்த இரட்டையர் திட்டத்தின் தலைவராகவும் பணியாற்றி வருகிறார்.
உலக ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் நாளின் முக்கியத்துவத்தை மேலும் வலியுறுத்தும் வகையில் சவுதி அரேபியா கடந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் 24 மற்றும் நவம்பர் 25 என்று இரு நாட்கள் ரியாத் நகரில் முதன்முறையாக பன்னாட்டு ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் மாநாட்டை நடத்தியது. இந்த மாநாட்டில் இணைந்த இரட்டையர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களில் பிரிவினையின் பன்முகத்தாக்கத்தை ஆராய்தல் என்ற தலைப்பில் ஒரு குழு கலந்துரையாடல் இடம்பெற்றது. இது பிரிவினை அறுவை சிகிச்சையின் உடலியல், உளவியல் மற்றும் சமூக விளைவுகளை ஆராயும் விதத்திலும் அமையும் என்றனர்.
ஒட்டி பிறந்த இரட்டையரிலேயே மிகவும் புகழ் பெற்றோர் சாங்கு மற்றும் இங்கு பங்கர் ஆவர். தற்போது தாய்லாந்து என்று அறியப்படுகிற சயாமில் பிறந்தவர்கள். பி தே பார்னமின் வட்டரங்குடன் சேர்ந்து பல்வேறு இடங்களுக்கு சென்று வந்த இவர்கள் சயாமிய இரட்டையர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இவர்கள் இருவரும் உடலின் முண்ட பகுதியில் உள்ள சதை, குருத்தெலும்பு ஒன்றிணைந்த கல்லீரல்களால் பிணைக்கப்பட்டிருந்தனர். நவீன மருத்துவ வசதிகள் உள்ள இக்காலத்தில் ஒரு கத்தரிக்கோல் கொண்டே கூட இவர்களை பிரித்து இருக்கலாம். நாளடைவில் இவர்கள் பெற்ற புகழாலும் அரிதான உடல்நிலையாலும் ஒட்டி பிறந்த இரட்டையர் என்றாலே சயாமிய இரட்டையர்கள் என்று அழைக்கும் நிலை வந்தது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
அன்பு அரங்கேறும் திருநாள் இன்று பணிவு பவனி வரும் பெருநாள்.
அன்பு அரங்கேறும் திருநாள் இன்று பணிவு பவனி வரும் பெருநாள். நன்மையாவும் நல்கும் நாதன், நன்மையாவும் நல்கும் நாதன் என்பும் தசையும் ஈந்த பொன்னாள், என்பும் தசையும் ஈந்த பொன்னாள். பாதம் கழுவி பணிவிடை புரிந்து, பாதம் கழுவி பணிவிடை புரிந்து, பாடம் சொல்லிய தலைவனின் வழி நின்று அன்பு செய்ய எழுவோம், அகிலம் வெல்ல விரைவோம், அன்பு செய்ய எழுவோம்.
அன்பர்களே, அடுத்து நவம்பர் 25 செவ்வாயன்று பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு தினத்தை சிறப்பிக்கின்றோம். உலகில் ஆண்களுக்கு நிகராக நாங்களும் முன்னேற்றமடைய வேண்டும் எனும் லட்சிய போக்குடன் பல நாடுகளில் பெண்கள் தங்கள் வாழ்வாதாரத்தையும் தங்களின் தன்னம்பிக்கையும் வளர்த்து சாதித்து வருகின்றனர். புதிய துறைகளில் இன்று சாதனைகளை நிலைநாட்டி வருகின்றனர். பெண்கள் நாட்டின் கண்கள் என சொல்லும் அளவிற்கு முக்கியமானவர்கள். இறைவனின் படைப்பின் உன்னத படைப்பான பெண்கள் இந்த உலகில் ஆக்கத்திற்கு அடித்தளம் அமைத்தவர்கள். அவ்வாறு இருக்கும் பெண்கள் பல வன்முறைகளுக்கும் முறைகேடுகளுக்கும் உட்படுத்தப்படுவது உலகில் சாதாரண விடயமாக மாறி வந்துள்ளது.
இந்நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 25ஆம் தேதி அனைத்துலக அளவில் ஒரு சிறப்பு நாளாக பெண்களுக்கு எதிரான வன்முறையை ஒழிக்கும் நோக்கில் கொண்டாடப்பட்டு வருகின்றது. பெண்கள் அனைத்துலக அளவில் இன்று பலவிதமான வன்முறைகளுக்கு உட்படுத்தப்படுவதை தவிர்க்கும் முகமாக பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை வெளி உலகிற்கு காட்டி அதற்கான நியாயமான தீர்க்கமான முடிவுகளை எடுப்பதற்காக அனைத்துலக பெண்கள் தினம் மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் ஒழிப்பு தினம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
டொமினிக்கன் குடியரசில் 1960ஆம் ஆண்டு நவம்பர் 25ஆம் நாளில் மிராபல் சகோதரிகள் என அழைக்கப்படும் 3 சகோதரிகள் அவர்களின் அரசியல் செயற்பாடுகளுக்காக அந்நாட்டின் அன்றைய ஆட்சியாளர் ரபேயல் டுருஜிலியோவின் உத்தரவின் பேரில் படுகொலை செய்யப்பட்டனர். பாதிக்கப்படும் பெண்களுக்கு எதிராக இவர்கள் குரல் கொடுத்தவர்கள். மறக்க முடியாத வண்ணத்து பூச்சிகள் என்று பின்னர் உலகில் பெயர் பெற்ற இந்த மிராபல் சகோதரிகள் லத்தீன் அமெரிக்காவில் பெண்களுக்கு எதிரான வன்முறை கொடுமையின் சின்னமாக மாறினார்கள். 1980ஆம் ஆண்டு முதல் அந்த நாள் அவர்களின் படுகொலையை நினைவு கூறுவதற்காகவும் பாலியல் வன்முறைகளுக்கு எதிராக விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் தேர்வு செய்யப்பட்டது.
அன்றைய தினத்தை தொடர்ந்து 16 நாட்களுக்கு பாலியல் வன்முறைகளுக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு அனைத்துலக அளவில் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த செயற்பாடுகள் அனைத்தும் மனித உரிமைகள் தினமான டிசம்பர் 10ஆம் தேதி முடிவடைகின்றது.
இந்த சகோதரிகளின் நினைவாகவே 1999ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் தேதி ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை ஆண்டுதோறும் நவம்பர் 25ஆம் தேதியை பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் ஒழிப்பு தினமாக கொண்டாடுவதற்கு அதிகாரப்பூர்வமாக தீர்மானத்தை நிறைவேற்றியது. மிராபெல் சகோதரிகளின் கதை இந்த டைம்ஸ் ஆஃப் பட்டர்ஃப்ளை என்ற பெயரில் நாவலாகவும் திரைப்படமாகவும் உருவாகியது. இன்றைய சமுதாயத்தில் பெண்கள் மீதான வன்முறைகள் பல விதங்களில் இடம்பெறுகின்றன. தொழிற்சாலைகளில், அலுவலகங்களில், மருத்துவமனைகளில், பாடசாலைகளில் என பல இடங்களில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் இடம்பெறுகின்றன. ஆகவே பெண்மையை போற்றி மதிக்க இந்நாளில் உறுதியேற்போம்.
உறவை கொண்டாடும் திருநாள் இன்று உள்ளங்கள் இணைந்திடும் பெருநாள். உறவை கொண்டாடும் திருநாள் இன்று உள்ளங்கள் இணைந்திடும் பெருநாள். கிண்ணம் ஒன்றில் எண்ணம் ஒன்றாய், கிண்ணம் ஒன்றில் எண்ணம் ஒன்றாய், எல்லா இனமும் பருகும் பொன்னாள், எல்லா இனமும் பருகும் பொன்னாள். எண்ணரும் கொடையாய் உன்னத பலியாய், எண்ணரும் கொடையாய் உன்னத பலியாய், தன்னையே தந்திட்ட தலைவனின் வழி நின்று அன்பு செய்ய எழுவோம், அகிலம் வெல்ல விரைவோம். இயேசு ஆண்டவர் இன்று தந்திடும் அன்பு கட்டளையின் அழைப்பினை ஏற்று அன்பு செய்ய எழுவோம், அகிலம் வெல்ல.
அன்பு நேயர்களே, வாரம் ஓர் அலசல் இவ்வார சிறப்பு தினங்கள் என்ற தலைப்பில் இந்நாள் நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கி மகிழ்ந்தது வத்திக்கான் வானொலி.
செய்திகள்.
நவம்பர் 23 இஞ்ஞாயிறன்று சிறப்பிக்கப்பட்ட கிறிஸ்து அரசர் பெருவிழாவில் துர்க்கியே மற்றும் இஸ்னிக் பயணத்திற்கு முன்னதாக முதல் நீசேயா திருச்சங்கத்தின் 1700வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் நம்பிக்கையின் ஒன்றிப்பில் என பொருள்படும் திருத்தூது மடல் ஒன்றை வெளியிட்டுள்ளார் திருத்தந்தை 14ஆம் லியோ.
நீசேயா நம்பிக்கை அறிக்கையின் தொடர்ச்சியான பொருத்தத்தையும் அது அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் வழங்கும் ஒன்றிப்பையும் குறித்து தனது சிந்தனைகளை பகிர்ந்துள்ளார். நீசேயா நம்பிக்கை அறிக்கையான அதன் உறுதிப்பாட்டை ஆழப்படுத்த திரு அவையை ஊக்குவித்துள்ள திருத்தந்தை அது கிறிஸ்தவ நம்பிக்கையின் மையத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது என்பதையும் வலியுறுத்தியுள்ளார். 1700 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட இந்த நம்பிக்கை அறிக்கை இயேசு கிறிஸ்துவை இறைத்தந்தையின் ஒரே திருமகனாக நம்புவதில் கிறிஸ்தவர்களை ஒன்றிணைக்கிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். நீசேயாவில் பெறப்பட்ட ஒன்றிப்பு இறையியல் மட்டுமல்ல, கிறிஸ்தவ ரீதியானதும் கூட என்பதை இம்மடலில் சுட்டிக்காட்டியுள்ள திருத்தந்தை இறையியல் மற்றும் கலாச்சார பிரிவுகளை கடந்து நீசேயாவின் நம்பிக்கை அறிக்கை திரு அவை முழுவதும் ஒன்றிணைக்கும் வலிமையாக மாறியது என்றும் மொழிந்துள்ளார். மேலும் சீர்திருத்த திரு அவையினருக்கு இடையே உள்ள பிளவுகளை தீர்ப்பதில் இன்றைய கிறிஸ்தவ ஒன்றிப்புக்கான உரையாடலின் பங்கையும் தனது கடிதத்தில் எடுத்துக்காட்டியுள்ளார். இயேசு கிறிஸ்து விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தார் மற்றும் மனுகுலத்தின் மீட்புக்காக மனிதரானார் என்ற நம்பிக்கை அறிவிப்பின் ஆழமான தாக்கங்களையும் இந்த கடிதத்தில் பிரதிபலித்துள்ளார் திருத்தந்தை. இயேசுவின் இறை இயல்பும் மனித இயல்பும் மீட்பை பற்றிய கிறிஸ்தவ புரிதலுடன் ஒருங்கிணைந்தவை என்பதை அடிக்கோடிட்டு காட்டியுள்ள திருத்தந்தை கிறிஸ்துவின் மனு உருவெடுத்தல் மற்றும் உயிர்த்தெழுதல் மூலம் மனிதகுலம் தெய்வீக வாழ்வில் பங்கேற்க அழைக்கப்படுகிறது என்றும் மொழிந்துள்ளார். கிறிஸ்தவ ஒன்றிப்பின் தொடர்ச்சியான முக்கியத்துவத்தை வலியுறுத்தியுள்ள திருத்தந்தை நீசேயாவில் தொடங்கி பின்னர் வந்த திருச்சங்கங்களால், குறிப்பாக இரண்டாம் வத்திக்கான் திருச்சங்கம் மற்றும் புனித இரண்டாம் ஜான்பால் அவர்கள் எழுதிய எல்லாரும் ஒன்றாய் இருப்பார்களாக என்ற திருத்தூது மடலால் தொடரப்பட்ட கிறிஸ்தவ பணிகளை குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிரிவினைகள், பிளவுகள் இருந்த போதிலும் கிறிஸ்தவ உரையாடல் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளது என்று உரைத்துள்ள திருத்தந்தை முழுமையான கிறிஸ்தவ ஒன்றிப்பை நோக்கிய பாதையில் பொறுமை மற்றும் ஒருவருக்கு ஒருவர் மீதான புரிதலுக்கும் அழைப்பு விடுத்துள்ளார்.
இசை, குறிப்பாக பாடல் என்பது அன்பு மற்றும் பக்தியின் வெளிப்பாடாகும் என்றும், இது ஆழமாக நமது உணர்வுகளை வெளிப்படுத்தவும் தெய்வீகத்துடன் இணையவும் நம்மை அனுமதிக்கிறது என்று கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. நவம்பர் 23 இஞ்ஞாயிறன்று கிறிஸ்து அரசரின் பெருவிழாவில் பாடகர் குழுக்களின் யூபிலியை கொண்டாடிய திருத்தந்தை, திரு அவைக்குள் அன்பு, ஒன்றிப்பு மற்றும் ஒன்றிணைந்த பயணத்தின் பணியாக ஊழியத்தை மீண்டும் கண்டுபிடிக்க பாடகர்களையும் இசைக்கலைஞர்களையும் அழைத்தார். இறைவனை நோக்கி பாடுவதை அன்பின் செயல் என்று புனித அகுஸ்தினார் விவரித்ததை நினைவு கூர்ந்த திருத்தந்தை, இது முழு திரு அவைக்கும் ஒன்றாக கடவுளை புகழ்வதற்கான அழைப்பாகவும் செயல்படுகிறது என்றும் எடுத்து காட்டினார். இறுதியாக பாடகர் குழுக்கள் பணிவுடன் இருக்கவும், மிகைப்பட்ட நடத்தை பண்பினை தவிர்க்கவும், முழு விசுவாசிகளின் கூட்டத்தையும் வழிபாட்டில் ஈடுபடுத்துவதில் கவனம் செலுத்தவும் ஊக்குவித்த திருத்தந்தை, திரு அவையின் இறைவேண்டலின் உண்மையான வெளிப்பாடாக தங்கள் இசையை மாற்றவும், நல்லிணக்கம் மற்றும் அழகின் கருவிகளாக விளங்கிடவும் அவர்களை கேட்டுக்கொண்டார்.
நவம்பர் 23 ஞாயிறன்று வத்திக்கான் புனித பேதுரு பெருங்கோவில் சதுக்கத்தில் கிறிஸ்து அரசர் பெருவிழா திருப்பலி நிறைவேற்றிய பிறகு அண்மையில் நைஜீரியா மற்றும் கமரூனில் நடந்த மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அருள்பணியாளர்கள் கடத்தப்பட்ட சம்பவங்களை பற்றி தனது வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டார் திருத்தந்தை 14ஆம் லியோ. மேலும் கடத்தப்பட்டவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்த திருத்தந்தை, கோவில்களும் பள்ளிகளும் எப்போதும் பாதுகாப்பான இடங்களாக இருக்க வேண்டும் என்று இறைவேண்டல் செய்யுமாறு விசுவாசிகளிடம் கேட்டுக்கொண்டார்.
நவம்பர் 9 முதல் 20 வரை காசாவில் நடைபெற்ற யுனிசெஃப் அண்மை கிழக்கின் பாலஸ்தீன புலம்பெயர்ந்தோருக்கான ஐக்கிய நாடுகள் அவையின் நிவாரண முகமை, உலக நலவாழ்வு நிறுவனம் மற்றும் துணைவர்களால் முன்னெடுக்கப்பட்ட தடுப்பூசி முகாமில் 13,700க்கும் மேற்பட்ட குழந்தைகள் தடுப்பூசி பெற்றனர் என்று யுனிசெஃப் நிறுவனம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. காசாவின் அனைத்து குழந்தைகளும் உயிர்காக்கும் தடுப்பூசிகள் மற்றும் ஒருங்கிணைக்கப்பட்ட ஊட்டச்சத்து சேவைகளை அணுகுவதை உறுதி செய்ய தொடர்ச்சியான ஆதரவு அவசியம் என்றும் கூறியுள்ளது.
நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. தொடர்வது அதன் மலையாள நிகழ்ச்சிகள். உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.